பிரதர் வீட்டுக்கு வந்துட்டாரா? எப்போ வந்தார்? காலையில் நைட்டு வந்தார். ஆசை மச்சான் வண்டி ஓட்டுறாங்க. பேராசை மச்சான் ரெடி ஆகுறேன். நீ பேராசை பாருங்கய்யா. ஒளிவட்டம். ஆமாம், ஒளிவட்டம். மாப்பிளே வண்டி ஓட்டல, வீட்டில் இருக்கார், கீழே இருக்கார். பாரதி ஐயா மாப்பிளே அண்ணா. Om cream ice cream, Om cream ice cream. Om cream ice cream. அண்ணா ஆதி சிஸ்டர் ஒரு தத்துவம் சொல்லுவாங்க, கேளுங்களேன். அண்ணா லைவ்ல இருக்கணும். அண்ணா லைவ்ல இருக்காருதான் சொல்லுங்க. பாரதி அண்ணா எல்லாம் கை தூக்குங்க. யார் யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க சொல்கிறேன். உனக்கு சிரிப்பு வருது நான் சொன்ன தத்துவம். வேண்டாம் வேணாம் சொல்லிட்டாப்புல, சொல்ல முடியாது போ. பாரதி வேணாம் சொல்லிட்டான், சொல்ல முடியாது. உனக்கு சிரிப்பாக வருது வேணி சிஸ்டர். நான் சொன்னது காமெடி இல்லை, நிஜம். ஏன் காது கேட்காது? ஏன் வேண்டாம்? ஏன் காது கேட்காது? ஏன் கேட்காது பாரதி? மிஷின் வாங்கி வச்சுக்கோ, காது கேட்கும் நல்லா. அண்ணா லைவ்ல இல்லை, போயிட்டாரு. அது தத்துவம் இல்லை, தரமான சம்பவம். அது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில நடக்கிற சம்பவம், சரித்திரம்.
ஏன் வேண்டாம் பாரதி, சொல்கிறேன் நீயும் சரி அப்படின்னு நம்ம வேணிமா சொல்கிறாங்க. ஹெட்செட் போட்டிருக்கேன்னு சொல்லு. அண்ணன் இல்லை, அண்ணன் இருந்தால் தான் சொல்லுவேன். அண்ணன் இருக்கணும். என்ன கொடுத்தாங்க நீ வேணாங்கிற? மாமா லைவ் போகுது. மாமாவா? அண்ணா லைவ் போட்டாரா? ஓ பாரதியா? பாரதி அதையே கேட்டு அதையே கேட்டு ஏ பாரதி அதை கேட்டியா? அண்ணா லைவ் போட்டாரா? பாரதி அண்ணா லைவ் போட்டிங்களா? நம்மளது 45 நிமிஷம் ஆயிருக்கு, இன்னும் ஒரு 15 நிமிஷம். ஏ பாரதி நீ கேட்டியா? ஐ அண்ணி, சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே, அதுதானே. ஆ இது என்ன பாட்டு? காதோடுதான் நீ பாடும் ஓசை, நீங்காத ஆசை. என்ன பாட்டு? வேணி அப்படின்னு பூங்கொத்து கொடுக்குறாங்க அண்ணி.